சீமான் பேசுறார், திமுக உடம்பு சரியில்லைன்னா காவேரி மருத்துவமனைக்கு போவாங்க, அதிமுக உடம்பு சரியில்லைன்னா அப்போலோவுக்கு போவாங்க, அப்ப எதுக்கு கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் என்ன அப்படின்லாம் கேட்டார். எந்த இடத்தில் நம்பிக்கை வேணும்? எம்ஜிஆர் அவர்கள் அப்போலோ போன பிறகுதான் அந்த மருத்துவமனை உலகத்துக்கு தெரிந்தது. அது மாதிரி கலைஞரை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். கலைஞரை கண்ணு போல பாதுகாத்தார்கள் 30 நாள்.
தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடாது என்பதல்ல. ஒரு உயர் பொறுப்புகளில் இருப்பவர்கள் அரசு மருத்துவமனைக்கு போகும்போது அங்கே பொதுமக்களுக்குரிய அந்த சேவைகள் பாதிக்கப்படும் என்பது, அவர்களுக்குரிய அந்த பாதுகாப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள் அரசு மருத்துவமனைகளில் மேற்கொள்ளப்படுகிற போது பொதுமக்களுக்கு அந்த மருத்துவ சேவைகளுக்கு இடையூறு ஏற்பட்டிடக்கூடாது என்பதால் தான் தனியார் மருத்துவமனைகளுக்கு போகிறார்களே தவிர தனியார் மருத்துவ சேவை, அரசு மருத்துவ சேவை இது மாதிரி அதெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடாது. அரசு மருத்துவ சேவை என்பது இன்றைக்கு மிக சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால்தான் கடந்த 2021 மே திங்கள் 7ஆம் தேதிக்கு முன் வந்த மருத்துவம் பார்க்க வந்த அந்த பயனாளிகளின் எண்ணிக்கையை விட இப்பொழுது 3 மடங்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் கூடியிருக்கிறது.